Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இதுதான் மரவள்ளிக்கிழங்கோட செடி. இது வந்து இதோட பயிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மாதம். 12 மாதத்தில் இது கிழங்காகும். 10 மாதத்தில் கூட வெட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 12 மாதம் ஆனிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வெயிட் இருக்கும், பெரிய கிழங்கு ஆகும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம அந்த கொல்லையில தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த கொல்லையில் அந்த மரவள்ளிக்கிழங்கு போடுறத பார்க்க போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு போடுறவருடைய இன்னைக்கு வயது பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பெரியவர் தான் இந்த விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 95 வயசுக்கு மேலே. இன்னமும் அவர் விவசாய பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. கடந்த ஒரு 25 வருஷம் 30 வருஷமா அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த காலத்தில் உள்ள மாட்டு வண்டியில தான் எல்லா பகுதியிலையும் அவர் போட்டு அந்த கிழங்கை எல்லா கிராமங்களுக்கும் எடுத்துட்டு போய் வித்துட்டு விற்பனை செஞ்சுட்டு வருவார். மிக அற்புதமான மாமனிதர் இன்னைக்கு நேரில் சந்திக்க போகிறோம். அவருடைய அந்த விவசாய பணிகள் எப்படியெல்லாம் அந்த நடவு பணி செஞ்சிருக்காரு, அந்த கிழங்கு எத்தனை மாத கிழங்கு, என்ன மாதிரியான வகை கிழங்குகள் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட கேட்டுக்க போகிறோம். இது ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா அவரோட வயசு பார்த்தீங்கன்னா 95 வயசுல ஆள் தடகாத்திரமா ஜம்முன்னு பேசுறாரு. அந்த பேட்டியை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாங்க நேயர்களே வீடியோக்குள்ள போவோம்.
எனக்கு 95.
95 வயசுல இன்னமும் வியாபாரம் பார்ப்பீங்க கண்டிப்பா விட்டா?
இப்போ விட்டால் பார்ப்பேன், உடம்பு சரியா இல்லை. 15 மாத்திரை திங்கிறேன். 8 கோளாறு இருக்கு எனக்கு. கிட்னி கோளாறு, வயிற்று கோளாறு.
இது வந்து எப்ப வந்து எத்தனை ஒரு இதோட பயிர் காலம் எவ்வளவு?
பயிர் காலம் தான் சொல்கிறேன்னா இப்போ
ம்
மார்கழி மாதம் வைக்க போகிறோம்.
ம்
அடுத்த கார்த்திகை மாதம் தான் பிடுங்கலாம். கணக்கு பண்ணிங்க.
இடையில 12 கிழங்கு பெருசாயிடும்.
உங்களுக்கு
அதாவது ஒரு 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 கருவுல நீங்க வச்சிருக்கீங்க, அதுல வந்து எத்தனை கிலோ மேக்சிமம் இருக்கும் அதிகபட்சமா விளைச்சல்னா?
நல்ல முறையாக செஞ்சால் 4-5 கிலோ, 4 கிலோ விடும்.
ஒரு கட்டையில 4 கிலோ கிழங்கு இருக்கும்.
4 கிலோ வரும், 5 கிலோ இப்போ இருந்தால் தான் இருக்கு.
ம் ம்
ஒரு கட்டையில் 2 3 2 இது 1 கிலோ வரும், இது 1 1 கிலோ வரும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
தெரிஞ்சிட்டு தான் இல்லை போய்க்கிடலாம். எடுத்துங்க கையில் நின்று பண்ணுறேன்.
ம்
மன நோயினா பணத்தெல்லாம் விட்டேன்.
ம்
நான் நிறைய சம்பாதிச்சாரு.
ம் ம்
3 பையன் ஒரு பொண்ணு. இதை முடிஞ்சு போச்சு. நம்ம என்ன பண்ணுவோம்?
இப்போ வந்து இந்த கொல்லையில் இருக்கிற கிழங்க வந்து மொத்தமாக இப்போ கேட்டால் கொடுத்துருவீங்களா?
தன்னேசி கணக்கு உடனே நாளைக்கு வந்தால் கொடுக்குறேன்.
நாளைக்கே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஒரு 2-3 டன்னு தரேன். எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே இருக்கு ஒரு ஏக்கர்.
சரி, நீங்களே பேத்து கொடுத்துருவீங்களா இல்லை வர்றவங்க வியாபாரி?
நாங்கள் இது மாதிரி பிடுங்கி வெட்டி தரோம். உங்களுக்கு தெரியும். ஆள் கொண்டு வாங்க, வேணாம் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு அது கொண்டு வாங்க.
ஆ ம் சரி, கிலோ என்ன ரேட் ஐயா கொடுப்பீங்க?
நாங்கள் 20 ரூபான்னு தரோம்.
சரிங்கய்யா.
ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு ஐயா வந்து அவருடைய தோட்டத்தில் விளைய வச்சு நமக்கு வந்து 20 ரூபாய்க்கு அவரே பிடுங்கி தரேன்றாரு.
25 ரூபா விற்கிது.
ம்.
உங்களுக்கு 25 ரூபா.
சரிங்க. ம்.
50 ரூபா விற்கிதுல்ல?
ஆமாம், 40 ரூபா விற்கிதுயா.
50 ரூபாய்க்கு விற்கிங்க.
ம்.
ஒரு கிலோ உங்கள் மனைவி போய் கிழங்கு கேட்குது.
ம்.
நான் வித்துட்டு இருக்கேன்.
ம்.
கிழங்கு நேற்று வாங்கிக்கேன்.
ம்.
வாங்கிட்டு பணம் என்னங்கும் பொழுது நான் 50 ரூபான்னேன்.
ம். ம்.
சொல்கிறத கேட்டு எங்கள் உலகத்தை போக்குது.
ஆமாம்.
நான் திருநள்ளாறு
கிளம்புனீங்கன்னா காலையில் இப்போ எப்போதைக்கு கிழங்கு வெட்டுற டைம்?
நாகப்பட்டினம் விற்றா அப்படியே காரைக்காலில் ஒரு
ஆ. இப்போ இந்த வந்து நடவு நட்டிங்கன்னா
உனக்கு கிழங்கு கொடுத்தா முறையாக கொடுக்கணும்.
வர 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 வரேன்.
வேண்டாம் சொல்லுங்க. ஆஃபீஸர் நான் பெரிய ஆள்.
ஆ.
ஒரு கிழங்கு ரெண்டு வாரம் உண்டு. உனக்கு பிள்ளைகள்லாம் இருக்குல்ல?
இருக்கு ஐயா.
சரி, உண்டு. போட்ட தான் என்னை பாருங்க.
வணக்கம் நேர்களே. இவங்க வந்து இந்த ஐயாவுடைய வயசு வந்து 95ங்கிறாங்க. இந்த 95 வயசுல இவர் வந்து எவ்வளோ அழகா வந்து அந்த மண்ணில் இருக்கிற ஒரு வேர்க்கட்டையை பிடுங்கிருக்கிறாரு.
ஏங்க
அந்த பிடுங்கி அவர் விவசாயம் பண்ண அந்த கிழங்கை நம்ம இப்போ பார்க்குறோம். பார்த்தீங்களா? ஒரு கட்டை ஒரு கிழங்கு பார்த்தா 2 கிலோவுக்கு மேலே இருக்குது. மொத்தம் இதுலேயே 5 கிலோ இருக்கு.
இது காடு வரலையும் உப்பளம் வரலையும் போவேன். இங்கே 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 லாஸ்ட் வரலையும் போவேன்.
ம்.
இங்கே வந்து இது வரலையும் போவேன். மலை.
ம். அதாவது வாகனம் வந்து நீங்கள் எப்படி எடுத்து போவீங்க?
வண்டி மாடு, வண்டி.
வண்டி மா ரைட்டு.
சும்மா பரி.
ம்.
இங்கே கும்பகோணம், திருச்சி, திருநள்ளாறு போனா எப்படி இருக்கும்?
ம்.
காரைக்கால், திருநள்ளாறு, நாகப்பட்டினம்.
ம்.
இங்கே தம்பிக்கொட்டா இந்த லைன் எங்கும் போகும்.
எல்லா இடத்துலையும் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுவீங்க.
நல்ல வியாபாரம் நடக்கும். என்கிட்ட எதுவும் வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு ஆள்
ம்.
இறந்துட்டு மறுநாள் இறந்துட்டு வரேன், கோர்ட்டில் இறந்துட்டு வரேன். அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
சரிங்க ஐயா.
வருத்தம் இல்லை.
அதில் இதில் வந்து லாபகரமான விஷயம் இருக்குது. ஆனால் நல்லா நிறையா பண்ணால் லாபகரமான.
எக்கச்சக்கம். சேலம் 1க்கு 3 ஆக்கிதுல்ல.
ஆ.
சின்ன சேலம், பெரிய சேலம், கொஞ்சம்.
எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க ஐயா?
நானா?
ஆ.
சும்மா இதில் 150.
எத்தனை வருஷமாக போட்டிருக்கீங்க?
நான் எப்பவும் போட்டிருக்கேன்.
வருஷம் வருஷம் போடுவீங்க. இது வந்து எத்தனை கால பயிர் அது?
இது வந்து அந்த தை மாதம் வைக்கிறோம்னா இங்கே தை 1 மாசி 2 12 3 சித்திரை 4 வைகாசி 5, இது 10 12 மாத பொருள்.
சரிங்க. 12 மாதத்த பொருள். சரியா. இதில் எந்த கிழங்குல வந்து எந்த மாதிரியான வகைகள் இருக்குது?
இதில் 50 வகை செய்யலாம் சாப்பாட்டுக்கு.
சாப்பாடு இல்லை, இந்த கிழங்கோட வகைகள் கேட்குறேன். அதாவது இதே ஒரே கிழங்கு கப்ப கிழங்கு தான், கப்ப கிழங்கு தானா, இல்லை வேற வேற?
எத்தனையோ வகை இருக்கு.
ம்.
பத்தாச்சி கிட்ட பல கட்டைங்க வச்சா நாட்டு மருந்து, குங்கும மருந்து, அதெல்லாம் கட்டை. இது குங்கும ரஸ்.
இது விவசாயம் பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு லாபமாக எதுவும் கிடைக்குதாயா?
எதை வச்சு செய்த காலம் ஓடட்டும்.
சரிங்க.
இப்போ வச்சோம் தான் விற்றுக்கிட்டு இருக்கு. ஏழையை வாங்கிட்டு போய் பொழைச்சிக்கிட்டு இருக்கானோ.
இப்போ உங்கள் கொல்லையில் வந்து வியாபாரி எல்லாம் கேட்டால் என்ன மாதிரி கிலோ கொடுப்பீங்க?
கிலோ நாங்கள் வந்து 25 ரூபான்னு கொடுப்போம்.
இங்கே வந்து கிலோ 25 ரூபான்னு கொடுத்துருங்க.
20 ரூபான்னு கொடுப்பேன்.
ம்.
50 அவனை கொண்டு போய் 50 ரூபாய்க்கு விற்கிறான்.
ம் ம் ம்.
சரியா பேசுங்க, 50 ரூபாய்க்கு விற்கிறான்.
ம்.
மண்ணாடியெல்லாம் பார்க்கலாம், 50 ரூபா தான்.
இது வந்து பராமரிப்பு செலவு எவ்வளோ ஆகுது உங்களுக்கு?
சிலது வந்து உரம் 2-3 மாதம் வைக்கணும், தண்ணி அரைக்கணும்.
ம்.
நல்லா செய்யால் பண்ணால் 100க்கு 4 டன்னு வரும். 100 குழிக்கு.
100 குழிக்கு 4 டன்.
டன்னு.
ம்.
நான் சேலம் கொண்டு போகிற ஆள்.
ம். சரியா, இது வந்து இப்போ இந்த கிழங்கு பிடுங்குறீங்கல்ல, இது வந்து இந்த கட்டை வந்து நடவு முறை எப்படி செய்றீங்க?
சும்மா ஒரு சாமில் வெட்டி 2 அடிக்கு ஒரு கட்டை வைக்கணும்.
ம். 2 அடிக்கு ஒரு கட்டை.
இப்படி 2 அடி, அப்படி 2 அடி.
ம். ஆ. சரி.
எல்லாமே எடுத்துங்க, அதான் கட்டம்.
ஆ. பண்ணி தண்ணி வைக்கிற முறை?
இதனால் தண்ணி வாய்க்கா இருந்தால் அது போட்டிருக்கும் பாருங்க, இங்கே வாங்க.
ம்.
வாய்க்கா வச்சு அப்படியே மம்பட்டியில் காணான்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது பெரிய வாய்க்கா.
ம்.
இந்த பாருங்க, இது பெரிய வாய்க்கா.
ம்.
இந்த காணு கட்டை மேலே மண்ணு கட்டி பண்ணு.
ம்.
ஆ, அவ்வளோதான்.
சரி.
கூட தரேன், பையன் எடுத்துருக்காங்க பாருங்க.
ம். இந்த வருஷம் கிழங்கெல்லாம் எத்தனை வருஷம் சாகுபடியாது?
இது ஒரு வேண்டாங்க, வெட்டி தான்.
ஒரு வருஷம் சாகுபடியா?
இப்போ வைக்கணும்னா இங்கே.
ஆ. இதுவரை நம்ம அந்த ஐயாட்டான வந்து மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணுறதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டறிஞ்சோம். இப்போ நம்ம அந்த பார்த்துட்டு இருக்கிறது இந்த மரவள்ளி கிழங்கோட இலை. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் 3 மீட்டர் அளவுக்குள்ள வந்து பெருசாகும். கம்பு சைஸில், ஒரே கம்பு சைஸில் முள்ளு முள்ளாக அது பெருசாகிட்டு இருக்கும். அது வந்து இப்போ ஒரு வருடம் 10 மாதத்துக்கு அப்புறம் வந்து கிழங்க பிடுங்க போகிற ஸ்டேஜில் ஆட்டோமேட்டிக்காக அந்த இலையெல்லாம் பழுத்து உதிர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. உதிர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கீழே வந்து கிழங்கு முத்தி இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து இது பண்ணுறாங்க. அந்த வயசுக்கு வந்து அந்த கிழங்கை பறிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதாவது 10 மாசத்துலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தா 12வது மாசத்துல கிழங்கு எடுக்கிறாங்க. கிழங்கு எடுத்து அதை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தோட்டத்தை நம்ம பார்க்குறோம். அந்த பறிச்சு பறிச்சு அந்த கிழங்கு அந்த கம்பை தான் திருப்பி வந்து நடவு பணிக்காக பயன்படுத்துகிறாங்க. அந்த கம்பை வந்து ஒரு 3 இன்ச்சு சைஸுக்கு கட் பண்ணி அதை வந்து நடவு முறையில் பயன்படுத்துகிறாங்க. இந்த வெட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கம்பு தான் இது வந்து புழுங்கின கிழங்கு புடுங்கின இந்த தோட்டம். இந்த தோட்டத்தில் தான் அடுத்து இந்த கம்பையே திருப்பி வந்து நடவு பணிக்காக கம்புகளை எடுத்து வெட்டி 3 இன்ச்சு சைஸ்க்கு வெட்டி எடுத்து நடவு பணிக்கு ஈடுபடுத்துறாங்க.